சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை. அதான் நீங்க நிறைய பேர் பாட புத்தகத்தில் படித்திருப்பீர்கள். இந்த நைட்டிங்கேல் அம்மையார், அதான் கைவிளக்கு ஏந்திய காரிகை இல்லை அவங்க பேரு. அப்போ அந்த நாட்களில் பெரிய யுத்தம் நடக்கும்போது பல ஆயிரக்கணக்கான யுத்த வீரர்கள் அப்படியே நாளுக்கு நாள் அப்படியே மறிச்சிட்டே இருக்கும்போது இந்த அம்மா மட்டும் அந்த நேரத்தில் மருந்து வர்றதுக்கு ரொம்ப காலதாமதம் ஆயிடுச்சு. அந்த அந்த நோய் தொற்றுனால வீரர்களெல்லாம் மாண்டுட்டே இருக்கிறாங்க. இப்போ நிறைய வீரர்கள் மாண்டுட்டு இருக்கும்போது இந்த அம்மா மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விளக்கை எடுத்துட்டு போய் ஒவ்வொரு வீரனுக்கும் முன்பாக போய் அவனுடைய காது பக்கத்தில் போய் பேசி, இல்லை நீ சாகிறதுக்கு பிறந்தவன் அல்ல, நீ வாழணும், நீ எவ்வளோ பெரிய பிரச்சனையெல்லாம் தாண்டி இருக்கிற, நீ எவ்வளோ பெரிய சூழ்நிலையெல்லாம் தாண்டி வந்திருக்கிற, இது ஒன்றும் பண்ணாது, நீ எழும்பிடுவ, இது சீக்கிரமா முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீரனுடைய பக்கத்துலையா போய் போய் பேசி பேசி அந்த மருந்து வர்றதுக்குள்ள ஆயிரக்கணக்கான வீரர்களுடைய உயிரை அவங்க காப்பாற்றினார்களாம். அதனால தான் அவங்களுக்கு அந்த பட்ட பேர் வச்சாங்க, கைவிளக்கு ஏந்திய காரிகை. அந்த விளக்கை எடுத்துட்டு ஒவ்வொரு அந்த ரூம் ரூமா போய் அவங்க அந்த மாதிரி உற்சாகப்படுத்தி இருக்காங்க. அப்போ வேதம் சொல்லுகிறது, மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அப்போ நமக்கு இந்த உலகத்திலே தேவையான ஞானத்துல பெரிய ஞானம் என்ன அப்படின்னா சமயத்திற்கு ஏற்ற வார்த்தையை பேசுறதுக்கு. நீங்க உடனே ஒரு டைம் இந்த ஜெபத்துல இருக்கிறவங்க யோசிச்சு பாருங்களேன், உங்க வாழ்க்கையில அந்த சமயத்திற்கு ஏற்ற வார்த்தையை பேசாதனால எத்தனை பேர் நம்மளை பகைச்சிட்டாங்க, எத்தனை பேர் நமக்கு பகையாளியா மாறிட்டோம். அந்த பேச்சை மட்டும் இப்படி மாத்தி பேசியிருந்தா நமக்கு எவ்வளோ பெரிய வெற்றி கிடைச்சிருக்கும். அந்த பேசின அந்த ஒரு வேர்டு, அந்த ஒரு வார்த்தை இன்னைக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையில கொண்டு வந்து விட்டுருக்கு, எவ்வளோ நஷ்டத்தை கொண்டு வந்து விட்டுருக்குது. அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் ஞானமா நம்ம சுதாகரிப்பா கொஞ்சம் ஞானமா பேசியிருந்தா என்ன எப்படி போயிருக்கும். நம்ம சில நேரத்துல கோபத்துல அவசரமா பேசிடுறோம், டென்ஷன் படுத்தும் போது டக்குன்னு நம்ம பேசிடுறோம். ஆனா இல்ல, அந்த வார்த்தைகள் அது தேவன் தான் நமக்கு தரணும். சில நேரத்துல நம்மை அறியாமலே அந்த வார்த்தைகள், சிலர்லாம் அவ்வளோ ஈஸியா அந்த மாதிரி பேசிட மாட்டாங்க. ஆனா சில சூழ்நிலைகள் அவர்களை கொண்டு போய் வைக்கும்போது டக்குன்னு அவங்களுக்கு வந்துடுது. இல்ல, ஆண்டவருடைய பிள்ளைகள் ஜெபிக்க வேண்டிய ஜெபமே சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை. ஆமேன்னு சொல்லுங்கள். பாருங்க, தாவீது ஒரு பெரிய தவறு செய்கிறான். உடனே ஆண்டவர் சொல்றார், உனக்கு முன்னாடி 3 தண்டனை வைக்கிறேன். ஒன்று 3 வருஷம், இன்னொன்று 3 மாசம், இன்னொன்று 3 நாள். அப்படின்னா 3 வருஷம் ஒரு தண்டனை, 3 மாதம் ஒரு தண்டனை, 3 நாள் ஒரு தண்டனை. அப்படி 3 தண்டனை ஆண்டவர் அவனுக்கு முன்னாடி கொடுக்குறாரு. நீ எது வேணா சூஸ் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாரு. 3 நாள்னு உடனே நம்ம என்ன பண்ணுவோம், 3 நாள் தானே அப்படின்னு நினைச்சிடுவோம். இல்ல, அந்த 3 வருஷம் செய்ய வேண்டியது 3 நாள் முடிஞ்சிடும், அவ்வளவுதான். ஒரு நிமிஷத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா அங்க 10,000 பேர் 5,000 பேர் வெட்டுண்டு விழுறாங்க. ஆனா அந்த இடத்துல தாவீது ஒரு வார்த்தை சொல்றாங்க பாருங்க, ஆண்டவரே நான் கொடிய இடுக்கண்ணில் அகப்பட்டிருக்கிறேன், இப்பொழுது கர்த்தருடைய கரத்திலே விழுவேனாக, உம்முடைய இரக்கங்கள் மகா பெரியது, மனுஷனுடைய கையிலே விழாதிருப்பேனாக. அப்போ இந்த இடத்துல ஆண்டவர் கேட்ட அந்த முடிவுக்கு இவன் ஒரு பதிலும் சொல்லலை. இந்த முடிவு கூட என் கையில இல்லை, யார் கையில தான் இருக்குன்னா. இப்ப ஆண்டவர் என்ன பண்ணிட்டாருன்னா, 3 வருஷம் தண்டனை கொடுக்கல, 3 மாசமும் தண்டனை கொடுக்கல, 3 நாளுடைய தண்டனைய ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்குள்ள பலி செலுத்தணும்னா சரி போதுண்டா போதுண்டா விட்டுறேன். அப்போ நம்முடைய ஆண்டவரிடத்துல பேசுறதற்கு கூட நமக்கு என்ன வேணும்? பேசுறதுக்கு கூட நல்ல கல்விமானின் நாவு நமக்கு தேவை. ஆமென். அதான் ஆபிரகாம் வந்து அந்த சோதோம் கொமோரா பட்டணத்திற்காக ஜெபிக்கும் போது, ஆண்டவரே அந்த பட்டணத்திலே 50 நீதிமான்கள் இருந்தால் அந்த 50 நீதிமான்களின் நிமித்தம் அந்த பட்டணத்தை அழிக்க மாட்டீரோ அப்படின்னு கேட்கிறான் பாருங்க. உடனே ஆண்டவர் சொல்றாரு, 50 நீதிமான்கள் இருந்தால் அந்த பட்டணத்தை நான் அழிக்க. ஆபிரகாம் என்ன மனசுல நினைச்சிருப்பாருன்னா, இவன் லோத்து போனா 50 பேரையுமா ஆதாயப்படுத்தாம இருப்பான், இவன் ஒருத்தருக்கும் சுவிசேஷம் சொல்லாத அவனுக்கு தெரியல, இவன் பழக்கம் போற இடத்துல எல்லாம் ஆண்டவருக்கு ஆதாயப்படுத்துறது, இவன் எப்படி ஒரு 50 பேராவது ரட்சிப்புல நடத்தியிருப்பான். சரி அடுத்து சொல்றேன், ஆண்டவரே 30. அந்த இடத்துல அந்த 20 10 வரும்போது சொல்லுவார் என்னன்னா, என் ஆண்டவருக்கு இன்னும் கோபம் வராதிருப்பதாக. ஜனம் யாருடையது? ஆபிரகாமுடைய ஜனமா தேவனுடைய ஜனமா? தேவனுடைய ஜனம். தேவனுடைய சமூகத்திலே தேவனுக்காக திறப்பில் நிற்கிற ஒரு மனுஷன் ஆனா கூட ஜெபம் பண்றது எப்படி ஜெபம் பண்றான் அப்படின்னா, என் ஆண்டவருக்கு இன்னும் கோபம் வராமல். உடனே ஆண்டவர் சொல்றாரு, பரவாயில்லடா பரவாயில்லடா, துன்மார்க்களோட நீதிமான்களோட துன்மார்க்களோட சேர்ந்து நீதிமான்களை நான் என்ன பண்ண மாட்டேன், அழிக்க மாட்டேன். 10 இருந்தா நான் கண்டிப்பா விட்டுருவேன்டா. ஆனா இவன் ஒரே ஒரு ஜெபத்திற்காக அந்த பட்டணத்தில் இருக்கிற அந்த நீதிமான்கள் அவங்கள காப்பாற்றுறதுக்கு ஆண்டவர் விரும்புறாரு. அப்போ தேவனிடத்துல பேசுவதற்கு கூட நமக்கு என்ன நாவு வேணும் அப்படின்னா, கல்விமானின் நாவு. இனி இந்த ஜெபத்துல இருக்கிற யாரும் எந்த நல்ல நிகழ்ச்சிக்கு போகும்போது அந்த நல்ல நிகழ்ச்சியை சந்தோஷமா தான் பேசணுமே தவிர அதுல போய் ஒரு விஷத்தை கலந்துட்டு வரக்கூடாது. ஆமே. இது ஒரு நல்ல நல்ல காரியமா? இனி கெட்ட காரியம் நடக்குது பாருங்களேன், இந்த மரணம் எல்லாம் நடக்குது பாருங்க. அங்க போய் உட்கார்ந்து ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. இறந்து போனவர் சரி எல்லாரும் அப்படி துக்கத்துல இருக்காங்க. அங்க போயிட்டு இவன் கொஞ்ச நஞ்ச வேலையா பண்ணா, எங்க போய் அவங்க அவ்வளோ பேரும் அவ்வளோ துக்கத்துல உட்கார்ந்து இருக்கும்போது இவன் பண்ணின வேலைக்கு இவன் இப்படி சாகக்கூடாது, புழு புழுத்துல சாவான்னு நினைச்சேன் நான். அது மாதிரி கல்யாண வீட்டில் போய் சந்தோஷமா இருக்கிறது பரவாயில்ல. அங்க சாவு வீட்டுக்கு ஒரு 6 பேர் அழுதுட்டு உட்காந்துருப்பாங்க. இங்கே உட்காந்து என்ன பண்ணுவாங்க தெரியுமா? அப்படியே சிரிச்சு பேசிட்டு என்னமோ கல்யாண வீட்டுக்கு வந்தது மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க.
முடிச்சுட்டு அடக்கம் முடிச்சுட்டு வந்து சாப்பாட்டுக்கு சண்டை போட்டு உட்காந்துருப்பாங்க. எந்த வீடு அது? அது துக்க வீடு. ஆண்டவர் சொல்றாரு, துக்கப்படுகிறவர்களோட சேர்ந்து நீங்க நானும் என்ன பண்ணணுமாமா? சந்தோஷப்படுகிறவரோட சந்தோஷப்படுங்கள், துக்கப்படுகிறவரோட துக்கப்படுங்கள். அப்போ இந்த ஞானம் எல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகளுக்கு கண்டிப்பாக அவசியம். இனி உங்கள் வாழ்க்கையிலே இந்த தவறை நீங்கள் ஒருபோதும் என்ன பண்ணக்கூடாதுன்னா செய்யவே கூடாது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாரும் ட்ரெஸ் பண்ண முடியாது, உங்க பிடிச்ச மாதிரி சாப்பாடு இருக்காது. அவங்களுக்கு அவங்க பிடிச்சதை பண்ணிட்டாங்க, அவங்க சந்தோஷப்படும் போது நம்ம என்ன பண்ணணும்னா அவ்வளோ அழகா என்கரேஜ் பண்ணி அவங்கள சந்தோஷப்படுத்தணும். ஆமேன்னு சொல்லுங்க. அவங்க வாங்கின அன்னைக்கே அவங்களுக்கு வந்து மனசு கஷ்டப்படுற மாதிரி ஒரு வார்த்தையை நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா பேசவே கூடாது. ஆமேன். இதுக்கு பேர் தான் என்னன்னா கல்விமானின் நாவு. கல்விமான் சமயத்திற்கு ஏற்ற வார்த்தைகளை. அப்போ அந்த வாலிப தம்பியை வந்து இந்த பார்த்து இந்த மாதிரி வார்த்தையை பேசி பேசி அப்படியே ஒவ்வொரு வாரமும் இந்த ஃபாஸ்டிங் பிரேயர் முடிச்சுட்டு என்கிட்ட பேசுவார். பாஸ்டர் இன்னைக்கும் 4 பேர் வந்து வேலை இல்லை வேலை இல்லைன்னு கேட்டாங்க. இந்த ஃபஸ்ட்டு சொன்ன சம்பவம். அப்போ வந்து அவனுக்கு ஆண்டவர் வேலை கொடுத்தாரு. ஒரு நல்ல வேலை ஒரு வருஷம் தாண்டி கிடச்சிச்சு. அந்த ஒரு வருஷம் தாண்டி அவனுக்கு கிடைச்ச வேலை இந்த ஒரு வருஷத்தினுடைய சம்பாத்தியத்தையும் 3 மாசத்துல சம்பாதிக்கிற அளவுக்கு கர்த்தர் அவனுக்கு வேலை கொடுத்தாரு. ஆமென். அதனால ஆண்டவரை தேடுவது, ஆண்டவரை நெருங்குவது, ஆண்டவருக்காக நேரம் செலவுது, இது எல்லாத்துக்கும் நம்ம வாழ்க்கையில என்ன இருக்குன்னா பெரிய பலனை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ நம்பர் 1, இன்றைக்கு இந்த வார்த்தையை நான் பேசணும்னு நான் ப்ரிப்பரேஷன் பண்ணி வரல, ஆனால் ஆவியானவர் நம்மோட பேசி இருக்கிறார். ஒரு குடும்ப சமாதானத்திற்கு ரொம்ப அவசியமானது என்னன்னா வார்த்தை, சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை. குடும்பத்துல சண்டையே எதனால தான் வருது சொல்லுங்க? வாயை விடுறதுனால தான் வருது. நம்முடைய வாயை அமைதியாய் வைத்தால் கண்டிப்பாக நம்முடைய குடும்பத்தில் ஒரு பெரிய சமாதானம் உண்டாகும். ஆமேன்னு சொல்லுங்க. பொதுவாக சகோதரி அம்மாமாருங்களால நிறைய பேர் இருக்காங்க. உங்க மேல எந்த கோபம் இல்லை எனக்கு இல்லை கண்டிப்பா. ஏன் அப்படின்னா ஆண்டவர் உங்களை படைச்சதே எப்படி தான் படைச்சிருக்காரு அப்படின்னா, ஆம்பளை ஆள் ஒரு வார்த்தையை சொன்னா நீங்க 30 வார்த்தையை பேசுற மாதிரி தான் படைச்சிருக்காரு. சரியா? அது சில சகோதரிகள் வந்து ரொம்ப அமைதியா பார்த்துருக்குறேன். ஆனா பொதுவாகவே சகோதரிகளும் தாயார்களும் வந்து ஒரு சகோதரன் வந்து ஒரு 10 வார்த்தை பேசும்போது இவங்க 100 வார்த்தை கண்டிப்பா பேசுவாங்க. அந்த மாதிரி தான் நானும் எங்க அம்மாவையும் பார்த்துருக்கேன், எங்க அக்காவையும் பார்த்துருக்கிறேன், எங்க மனைவியையும் பார்த்துருக்கிறேன். அதனால எனக்கு தெரியும். இல்லை பொதுவாக சொல்றேன், அது அவங்களுடைய நேச்சர். அதனால பாஸ்டம்மா பேசுறாங்களோன்னு நினச்சிடாதீங்க. நம்ம ஆட்களுக்கு பிரசங்கம் பண்ணாலே பிரச்சனை இருக்குமோன்னு இங்கே யோசிப்பாங்க. கர்த்தர் அவங்களுக்காக பேசுறதை நினைக்க மாட்டாங்க. இந்த 2 பேரு கணவன் மனைவி செய்திக்கு வந்து உட்கார்ந்தா நம்ம பிரசங்கம் பண்ணும்போது இந்த மனைவி எட்டி எட்டி பார்க்கும் அவரை. எதுக்கு தெரியுமா? இந்த உங்களுக்கு தான் பேசுறாரு, உங்களுக்கு தான் பேசுறாரு. ஆமா, அவருக்கு மட்டும்தான் பேசுறாரு, இந்த அம்மாவுக்கு பேசவே இல்லை கர்த்தர்.
அந்த மாதிரி ஐயா மாதிரி நிறைய பேர் பார்த்து எட்டி எட்டி பார்ப்பாங்க. பாரு நேற்றைக்கு தானே இது நடந்து வச்சு பாஸ்டர் செய்யறாரு பாரு அப்படின்னு எல்லாம் கர்த்தர் பண்றாரு பாரு, நல்லா திருந்து அப்படின்னு இங்க உட்கார்ந்து ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் எட்டி எட்டி பார்த்துக்கிறது அப்படியே. அதான் இந்த வசனத்தை ஸ்கிப் பண்ற ஒரு கூட்டம் இருக்கு பாருங்களேன். அப்படியே தூக்கி தூக்கி மேலே அப்படியே பண்ணுங்க பண்ணுங்கன்னு. இல்லை, அந்த மாதிரிலாம் இல்லை. செய்தி வந்து நமக்கு கர்த்தர் பேசுறது. அதனால நீங்கள் வந்து நிறைய வார்த்தைகளை பேசுகிறவர்களா இருக்கலாம். ஆனா உண்மையிலே நீங்க என்ன பண்ணணும்னா சமயத்திற்கு ஏற்ற வார்த்தைகளை தான் பேசணும். நீங்க ஜெபம் பண்ணணும். என் வார்த்தையினால இனி என் வீட்டில் என்ன வரக்கூடாதுன்னா சண்டை வரக்கூடாது ஆண்டவரே. நான் பேசுதான் இந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுன்னு யாரும் சொல்லக்கூடாது. கணவனானாலும் மனைவி ஆனாலும் ஜெபம் பண்ணுவோமா அப்படி நம்ம எத்தனை பேர் ஆமோதிக்கிறீர்கள்? ஒருவேளை உங்க பிள்ளைங்க யாராவது ரொம்ப பேசுறாங்களா, உங்க கணவனா ரொம்ப பேசுறாரா, நான் சொல்றேன் ஆண்டவரத்துல சொல்லுங்க, இந்த கிருபையை கொடுங்க ஆண்டவரே, சமயத்திற்கு ஏற்ற வார்த்தை. ஹல்லேலூயா.